தியானம் பண்ணும் பொழுது நமக்கு என்ன அமைதி ஏற்படுமோ அந்த அளவுக்கு இந்த இலையுடைய புகையை சுவாசிக்கும் பொழுது நமக்கு அந்த அளவுக்கு அமைதி தந்திருக்கு.
அண்ணா, என்ன தம் அடிச்சிட்டு இருக்கீங்க?
நான் எங்கடா தம் அடிச்சிட்டு இருக்கேன்?
அப்ப இது என்ன தம்மு தானே இது?
டேய், இது தம் இல்லடா இது.
உங்களை பத்தி ஸ்கூல் பசங்கள்லாம் எப்படி சொல்லி வச்சிருக்கோம், உயர்வா சொல்லி வச்சிருக்கீங்க, தம் அடிச்சிட்டு இருக்கீங்களா அங்க வந்துட்டு?
டேய், இது தம் இல்லடா. நான் எனக்கு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேரையும் கெடுத்துறாத. டேய், நான் தம் அடிக்கலடா, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கேன். அதனால இந்த புகையை இந்த இப்படி மூக்கு வழியா உள்ளே எடுத்துட்டு இருக்கேன். அது மூக்குக்குள்ளே போகிறதுனால கொஞ்சம் டென்ஷன் குறையும், அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? நீ சொல்ற மாதிரி தம்மெல்லாம் அடிக்கல.
தம் அடிச்சு மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ என்கிட்ட கதை சொல்றீங்க.
டேய், நீ சொல்கிற மாதிரி இது தம்மு கிடையாது, சிகரெட்டோ பீடியே கிடையாது. அந்த காலத்தில் பீடி சுத்துறதுக்கெல்லாம் இந்த இலையை தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த மரத்துடைய பேர் Murukkan மரம். ஏன் இந்த இலையை உபயோகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இந்த இலையிலிருந்து வரக்கூடிய அந்த புகையை நம்ம சுவாசிக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள பிபிலாம் ரொம்ப நார்மலாகி மன அமைதியை கொடுக்குது. அதுக்காக நான் உங்களை பீடிலாம் குடிக்க சொல்லலைங்க. இந்த இலையை தீயில காமிச்சு அதனுடைய புகையை நம்ம சுவாசம் பண்ணாலே போதும். ஓமக்குண்டம் வளர்ப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த Homam வளர்க்கக்கூடியதுல இந்த இலையை, இந்த மூணு இலையில இந்த நடு இலை இருக்கு பார்த்தீங்களா, இதை தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இதனுடைய மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த கட்டையில தான் அந்த நெய் எடுத்து ஊற்றுவாங்கல்ல, அந்த இது கூட இதில் தான் பண்ணியிருக்காங்க. தியானம் பண்ணும் பொழுது நமக்கு என்ன அமைதி ஏற்படுமோ அந்த அளவுக்கு இந்த இலையுடைய புகையை சுவாசிக்கும் பொழுது நமக்கு அந்த அளவுக்கு அமைதி தந்திருக்கு. இந்த இலையை புகை போட்டு, அதில் சாம்பிராணி புகைலாம் போடுவாங்க இல்லையா, அதை மாதிரி புகை போட்டு அதை நம்ம எல்லாத்துக்குமே அதை உபயோகப்படுத்தலாம். இதை உபயோகப்படுத்துறதுனால மன அமைதி மட்டும் இல்லைங்க, புத்தி கூர்மை கூட இதனால ஏற்படுது. அதனால குழந்தைகளுக்கு கூட இதை சுவாசம் பண்றதுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இந்த மரத்தினுடைய விதைகளை Murukkan விதை மாத்திரை அப்படின்னு மருந்து கடைகள்லாம் விற்பனை பண்றாங்க. எதுக்காக இந்த மாத்திரையை அவங்க உபயோகப்படுத்துறாங்கன்னா, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகி, ஏன் இந்த மலச்சிக்கல் அந்த மாதிரிலாம் இருக்குங்க பார்த்தீங்களா, அதை மாதிரியான நோய்கள்லாம் இது இந்த விதையின் மூலியமா சரியாகுது. இப்போ கூட நான் என்ன சொல்றேன்னா, இந்த வெறும் இலையவே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, டெய்லியும் காலையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வயிறுலாம் சுத்தமாகி மலச்சிக்கல்லாம் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம். இந்த Murukkan மரம் சமஸ்கிருதத்தில் பலாசம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அதனுடைய பூவை வந்து கிம்சுகம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்கிறாங்க. இந்த பார்த்தீங்களா, சொர சொரன்னு இந்த மாதிரி கோடு மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நல்லா பாருங்க, இந்த இலையை பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பூ ஒரு யானையினுடைய முகத்தோற்றத்தில் இருக்குது. அதாவது தும்பிக்கை தந்தங்கள்லாம் வச்ச மாதிரியான ஒரு முகத்தோற்றத்தோட தான் இந்த மரத்தினுடைய பூ அந்த மாதிரி இருக்கும். பங்குனி மாசத்துல தான் இதனுடைய பூ பூக்கிற நேரம். அது மட்டும் இல்லைங்க, அந்த டயத்தில் இந்த பூவை பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னடா இவன் இந்த மரத்தை பற்றி சொல்லிட்டான், இப்போ இதை நான் எங்கே தேடி அலையிறது, காடு மலையெல்லாம் தேடி அலைய முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் நீங்கள் இதெல்லாம் தேடி அலைய வேண்டாம். நானே இங்கே வழியில் போகும்போது தான் ரொம்ப எளிதாக இந்த மரம் பார்க்குறேன் நான். இதே தெருமுனையிலேயே இந்த மரங்கள்லாம் இருக்குது. இப்போ இது மரங்களை நீங்களும் போகிற வழியெல்லாம் இருக்கும். ஆனால் இது எப்படி என்ன மரம், எப்படிப்பட்ட மரம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் இந்த மரத்தை பற்றின சில விளக்கங்களை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை மாதிரி நிறைய மூலிகைகள்லாம் நமக்கு எளிதாகவே கிடைக்குது. அதனால் இந்த மரங்களை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய இலைகளை நீங்கள் பறித்து வச்சுக்கிட்டு வீட்டில் காஞ்சாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் காஞ்சதுக்கப்புறம் சாம்பிராணி புகை போடும்பொழுது உபயோகப்படுத்திக்கலாம்.